தங்கம் விலை தொடர்ந்து உயர்வை சந்தித்து வருவதால் நகை பிரியர்கள் கலக்கமடைந்துள்ளனர். இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
தங்க விலையெல்லாம் ரொம்ப கூடிக்கிட்டே போகுது. எங்களை மாதிரி ஏழை எளிய மக்கள்லாம் எப்படி வாங்குறது? பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வாங்கலான்னு போனாலுமே திடீர்னு உடனே காலையில் விலை கூடுது அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் வாங்கி பிள்ளைங்களை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுன்னு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. அதனால் தங்க விலை கம்மியானால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
தங்கம் வாங்குறத பற்றி பேசணுன்னா தங்கம் வாங்கவே முடியாத சூழ்நிலை தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. யாராவது ஒரு விசேஷத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா கூட அதை ஒரு கௌரவமாக நினைக்கிற விஷயம், கௌரவமாக நினைக்கிற இடத்துல இது வாங்க முடியாதுன்றப்ப எல்லாருக்குமே மன ரீதியாக பாதிக்கப்படுது. ஒரு செய்முறை செய்யணும்னாலும் சரி, ஒரு அவசரத்துக்கு அடவு வைக்கணும்னா கூட நகை இருந்தால் தானே அடவு வைக்க முடியும். நகையே இல்லாத பட்சத்தில், வாங்க முடியாத பட்சத்தில் அடவு வச்சு ஒரு ஏதோ ஒரு ஆத்திர அவசரமோ ஒரு மருத்துவ உதவிக்கோ மருத்துவ எதுக்காக இருந்தாலுமே பாதிக்கப்படுற நிலைமை தானே வருது. அதனால இதை குறைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
இன்றைக்கு நகை வந்து எப்படி சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்து இன்னைக்கு நகையை பற்றி யோசிக்க முடியுமா, நம்ம குழந்தைங்களுக்கு போட்டு அழகு பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மன வேதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய நிலைமை என்பது இன்னைக்கு கூலி தொழிலாளிகளுக்கு வந்து இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. உண்மையாலுமே இந்த விஷயத்தை நாங்கள் நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய நம்ம பெண் பிள்ளைங்களுக்கு ஒரு பவுனு கூட வாங்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு 10 பவுனுன்னா 10 லட்ச ரூபா, 10 லட்சம் அவன் கூலி வேலைக்கு போயிட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இருக்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கு பவுனு விலை தாறுமாறாக ஏறிக்கிட்டு போகுது.
இப்போ இருக்கிற தங்க விலை பார்த்தீங்கன்னா 1 லட்சம் தாண்டிடுச்சு. இதுக்கு மேலே 2 லட்சம் கூட ஆகலாம், சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் தங்கம் வாங்க முடியுமான்றது நமக்கு தெரியாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை வந்து ஒரு கிராமே ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து 1 லட்சம் 2 லட்சம் இருக்கும்போது நம்மளால் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்படியே போனால் ரொம்ப கஷ்டம் சார். நம்ம வந்து ஒரு படிப்பு செலவுக்கோ இல்லை மெடிக்கல் செலவுக்கோ நம்ம தங்கம் வச்சு நம்ம வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்குது.
இன்றைக்கி வந்து தங்கத்தோட ரேட் வந்து ஒரு பவுனோட ரேட் வந்து 1 லட்சத்தை தாண்டிடுச்சு. இதே போல் ஏறிகிட்டே இருந்தால் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட சுச்சுவேஷன்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரில. ஃபியூச்சரில் எங்களுக்கும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்குலாம் மேரேஜ் பண்ணணும், ஃபங்க்ஷன் போகணுன்னா நகையெல்லாம் தேவைப்படும் தான். இதெல்லாம் வந்து எப்படி வாங்குறதுன்னு தெரியல.
கண்டிப்பாக தங்கம் விலை ஏறுறத நம்மளால அதை குறைக்க முடியும். இதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் இல்லை, நம்ம இதை எப்படி சரி செய்யணுன்றதை நம்ம பார்க்கணும். அதில் முக்கியமாக கொஞ்ச நாள் நம்ம எல்லாருமே நகை வாங்கலைன்னா டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால தான் ரேட் ஏறிட்டே இருக்குது. நம்ம எல்லாரும் அதை குறைச்சி வேற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா இருக்குது. ஸோ இது டவுன்ஃபால் வந்தால் கண்டிப்பாக இது சாதாரண மக்கள்லேருந்து எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக மாறும். இது விலை ஏறுறதுனால இதுதான் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எல்லாரும் நினைக்கிறோம். அப்படி இல்லை.
எங்களை போல ஏழை வாழைகளெல்லாம் நினைச்சுக்கிட்டு இந்த தங்க விலை இன்னும் இறங்குச்சுன்னா ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்களும் எங்களுக்கு செய்ய வேண்டியதுகளை நாங்கள் செய்யறதுக்கு இதாக இருக்கும்.
தங்கம் வாங்குற நிலைமையில சார் இருக்குது. விற்கிற.
Madurai மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.